பேசியிருப்போம், ஒரு அளவு கிண்டல் பண்ணிருப்போம். சின்ன சின்ன மிஸ்டேக்குகள் நோம்புடைய தரத்தை தகுதியை குவாலிட்டியை குறைக்கக்கூடிய தப்புகள் நம்மள்ட்ட என்ன நோன்பை முறிக்க நாசமாக்கிறாது, அதனுடைய தரத்தை குறைக்கும். அந்த மாதிரியான தப்பு நம்ம செய்யாம இருக்கிறோமா? நோன்பு வச்சு என்ன செய்வோம், மாதிரி போஸ்டர் பார்த்து உத்து பார்த்திருப்போம் வேற மாதிரி நோக்கத்துல. அப்ப அந்த மாதிரியான பல தப்புகள் நம்மள்ட்ட நிகழும். இந்த தப்புகளுக்கு ஒரு பரிகாரம் ஒண்ணு இருக்கணும். என்ன பரிகாரம்னு கேட்டா, அல்லாஹ்வுக்கு தப்புக்கு செய்யற பரிகாரம் எல்லாம் ஏழைக்கு யூஸ் ஆகிற மாதிரி தான் ஆக்கிடுவான். நீ தப்பா இருந்தா ஆச்சரத்துக்கு கொண்டு 1000 ரூபாய் கொடுன்னு சொல்ல மாட்டான் அல்லாஹ். அல்ல பள்ளியாசல கொண்டு 2000 ரூபாய் போட்டு போன்னு சொல்ல மாட்டான். அல்லாஹ் தப்புக்கு பரிகாரம் எல்லாம் என்ன செய்வான்னு கேட்டா ஏழை பக்கம் திருப்பி விட்டுருவான். தப்புக்கு பரிகாரம் எல்லாம் எங்க திரும்பிடு, அப்படியே ஏழை பக்கம் டைவர்ட் பண்ணி விட்டுருவான். அப்ப தப்பு செஞ்சிட்டீங்களா நோம்புல, நீங்க தப்பு செய்யல, நீங்க திமிரா நினைச்சிடக்கூடாது, நடந்து இருக்கும். யாரா இருந்தாலும் நோன்பு வைத்துக் கொண்டு நோன்புடைய தரத்தை குறைக்கக்கூடிய தப்பு செய்யாமல் ஒரு நபரும் இருக்க முடியாது. TV யை News பாக்குறதுக்கு நீங்க பார்த்தா கூட உங்களை தப்ப பார்க்க வச்சிருவான் சேர்த்து. News தான் பாப்பீங்க, அதுல வந்து அந்த லாட்டரி இந்த லாட்டரி ஒரு பொம்பளை ஆட விடாம பாத்துருவீங்க. நீங்க பார்க்காம இருக்க? TV News பாக்குறதுக்கு திருப்பினா கூட நீங்க தப்பு பண்ணிருவீங்க. சரியா போச்சா? ஒரு பத்திரிகை டெய்லி பேப்பர்னு பாப்பீங்க, அதுல கவர்ச்சி படம்னு மூலையில போட்டிருப்பான், தப்பு பண்ணிருவீங்க. உங்களை நீங்க பாக்குற நியூஸுக்கு தான், News பாக்குறதுக்கு பேப்பரை புரட்டினாலும் உங்களை தப்பு செய்ய வச்சு போடுவான். அப்ப அந்த மாதிரி நோம்புடைய தரத்தை குவாலிட்டியை குறைக்கக்கூடிய சமாச்சாரங்களை வந்து எல்லா மனிதனுமே செய்கிறான். அதை வந்து அந்த குறை இல்லாம முழுசா தர்றதுக்கு அல்லாஹ் விரும்புறான். குறையோட இருக்கிற மனுஷன் தானப்பா இருக்கு, போயிட்டு போகுது. இதுக்கு என்ன செய்யுன்னு கேட்டா, ஒவ்வொரு மனிதனும் வசதி இருந்தால் அவனுடைய கடன் இல்லாம சோறு திங்கிறதுக்கு போக எக்ஸ்ட்ரா இருந்தால், லட்சக்கணக்கில் இருக்க வேண்டியதில்லை, கடன் இருக்கக்கூடாது. உனக்கு வந்து கடனை விட கூட இருந்தா ஓகே தான், கடனே இருக்கக்கூடாதுன்னு இல்லை, கடன் இருக்கு, கடனை விட கூட காசு இருக்கு. அவர்களுக்கும் அன்றைய செலவு போக மிச்சம் இருக்குது. அவர்களுக்காக வேண்டி Islam என்ன கடமையாக்குதுன்னா, ஒவ்வொருவரும் ஒரு 4 முத்து, அரபியில் உள்ள கணக்கு 4 முத்து அளவுக்கு பேரிச்சம்பழத்தையோ கோதுமையவோ அந்த பகுதியில் உள்ள தானியத்தையோ நீங்கள் ஏழைகளுக்கு தர்மமா கொடுக்கணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. முத்துண்டா என்னன்னு கேட்டா, ரெண்டு கையையும் இப்படி வைத்து இது நிறைய அள்ளி போட்டால் எவ்வளவு கொள்ளுமோ அதுக்கு பேர் ஒரு முத்து. இப்ப ரெண்டு கையையும் ஒன்னா இணைத்து கொண்டு அது நிறைய அள்ளி போட்டால் எவ்வளவு தானியம் பிடிக்குமோ வந்துருச்சா கணக்கு.
40 ரூபா, 16 ரூபா கிலோ நியாயமான 2.5 கிலோ.
சரி, 2.5 கிலோ வருது. சரி, இது மாதிரி ஒரு 4 தடவை அள்ளி போட்டு நிறுத்து பாத்தீங்கன்னா, அரிசியை பொறுத்தவரை நம்ம நாட்டுல அரிசி தான் உணவு. பேரிச்சம்பழத்தை கொடுத்தா அவங்க யூஸ் ஆகாது. பேரிச்சம்பழம் தான் ரசூலுல்லாஹ் காலத்துல கொடுத்தாங்க, அதுவே அந்த காலத்துல உணவா இருந்துச்சு. கோதுமை அந்த காலத்துல கொடுத்தாங்க, அது அவங்களுக்கு உணவா இருந்துச்சு. நீங்க கோதுமை திங்கிற மக்கள் இல்ல, நீங்க உங்களுடைய உணவு என்னன்னு கேட்டா அரிசி தான். இப்போ ஒரு 4 தடவை இப்படி அள்ளி போட்டீங்கன்னு சொன்னா அது எவ்வளவு வருமோ அதான் ஒரு ஆள் கொடுக்க வேண்டிய கணக்கு. இப்படி சொன்னா எல்லாருக்கும் சரியா வராங்கிறதுக்காக வேண்டி ஒரு நடுத்தரமான 4 பேர் கையை வச்சு அள்ளி போட்டு நிறுத்து பார்த்து கரெக்டா கேட்டுட்டு வர சொன்னேன். 2.5 கிலோ வருதான். நீங்க 4 என்ன சின்ன பிள்ளை கை வச்சு அள்ளி போட்டுறக்கூடாது. நடுத்தரமான கை, நடுத்தரமான கைகளை கொண்டு, இப்ப என்னுடைய கை ஒரு நடுத்தரமான கை, என் கை பெருசும் கிடையாது சின்னதும் கிடையாது. இதுல இப்படி அள்ளி போட்டு 4 தடவை அள்ளி போட்டு நிறுத்தால் மொத்தம் எவ்வளவு வருதுன்னா 2.5 கிலோ வருது சுமாரா.
50-100 கிராம் டிஃபரெண்ட் வரும். நம்ம 2.5 ரவுண்டு கூட வந்துட்டு போதே, குறைச்சிடக்கூடாது. 2.5 விட கொஞ்சம் குறையத்தான் வருது. அதை பேணுதலுக்காக என்ன பண்றோம், 2,400 2,300 எல்லாம் கடையில வாங்கவும் இயலாது. அதனால ஒரு 2.5 கிலோ என்று வருகிறது. 2.5 கிலோ வச்சா ஒவ்வொரு நபரும் 2.5 கிலோ அரிசி வந்து கொடுக்க கடமைப்பட்டிருக்கணும் ஒவ்வொரு நபரும் இன்றைய கணக்குப்படி. இந்த 2.5 கிலோ என்பது வந்து எப்படி கொடுக்கணும்னு கேட்டா, பொன்னி அரிசி வாங்கி கொடுக்கணும்னு மார்க்கம் உங்களுக்கு சொல்லல. அதுக்காண்டி ரேஷன்ல உள்ள புழுத்து போன அரிசியும் கொடுக்க கூடாது. அது என்ன கொடுக்கணும்னு கேட்டா நடுத்தரம், எல்லாத்தையும் நடுத்தரம். நாம் எதை நம்ம வீட்டுல சாதாரணமா விசேஷ நாட்கள் இல்லாம சாதாரணமா எதை உணவாக உட்கொள்வோமோ அந்த மாதிரியான அரிசியில இருந்து கொடுங்க, அந்த மாதிரி தானியத்திலிருந்து கொடுக்க சொல்லு. எல்லாத்துலயுமே அப்படித்தான். அந்த கஃபாராவை சொல்லும் போது கூட அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, சத்தியத்தை முறிக்கிறது கஃபாரா கொடுக்கும்போது கூட உணவு கொடுங்கன்னு மொட்டையா சொல்லல. மின் ஔசத்தி மா துத்இமூன அஹ்லீக்கும், உங்கள் குடும்பத்தாருக்கு நீங்கள் வழங்குகிற உணவில் நடுத்தரமானதை கொடுங்கள் என்று அல்லாஹ் அதுக்கு சொல்லி காட்டுறான். அதை இதுக்கு முன்மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். நோன்புடைய ஃபித்யாவுக்கு வராட்டா கூட அந்த சத்தியத்தை முறிக்கிறதுக்கு ஏழைக்கு உணவு கொடுக்கணும்ல, அதை பேசும்போது அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மின் ஔசத்தி மா துத்இமூன அஹ்லீக்கும், உங்கள் குடும்பத்தாருக்கு நீங்கள் வழங்குகிற உணவில் நடுத்தரமானதை கொடுங்கள். ரொம்ப ஹை லெவல்ல போய் கொடுத்துறாதீங்க. பெருநா அன்னைக்கு இது பண்ணி கொடுத்துட வேண்டியது இல்ல, கல்யாண சாப்பாடு கொடுக்க வேணாம், சாதாரணமா கொடுங்கிறாங்க. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது ஹை லெவல் அரிசி வந்து 25 ரூபாயில இருக்கு, 22 ரூபாயில இருக்கு, 20 ரூபாயில இருக்குது. ரொம்ப லோ லெவல்ல எடுத்தீங்கன்னா 8 ரூபாயில, 7 ரூபாயில, 5 ரூபாயில, 10 ரூபாயில எல்லாம் இருக்குது. நடுத்தரமான ஒரு சுமாரான ஆட்கள் சாப்பிடக்கூடிய அரிசி எவ்வளவுன்னு கேட்டா 16 ரூபாயில இருக்கு. நல்ல நடுத்தரமான குடும்பங்கள் சாப்பிடணும் விசாரிச்சுட்டு வந்தது. இன்னைக்கு உள்ளது, அடுத்த வருஷம் இதே சொல்ல இயலாது. அடுத்த வருஷம் என்ன ரேட்னு பார்த்து முடிவு செய்யணும். இன்னைக்கு உள்ள பஜாருடைய ரேட்ல 16 ரூபா ஒரு கிலோ வருது. 16 ரூபாண்டா 2.5 கிலோக்கு 30, 16, 30, 40 ரூபா வருது. 2.5 கிலோ எவ்வளவு ஆச்சு? 40 ரூபா வருது. ஒவ்வொரு நபரும் ரூபாயா கொடுக்கறதா இருந்தால் எவ்வளவு கொடுக்கணும்? 40 ரூபாய் ஏழைகளுக்குன்னு கொடுக்கணும். இந்த ஒவ்வொரு நபரும் யாருன்னு கேட்டா நோன்புக்கு தான் இது பரிகாரம் என்று சொல்லி நினைத்துக் கொண்டு நோன்பு வைக்காதவங்களுக்கு கொடுக்காம இருந்துடாதீங்க. ஏன்னா வீட்டுல நோன்பு வைக்காத குழந்தை இருக்கும், நோன்பு வைக்காத சிறுவர்கள் இருப்பாங்க, நோன்பு வைக்காத முதியவர்கள் இருப்பாங்க. இது யாருக்கெல்லாம் கடமைன்னு கேட்டா நோன்பு வைத்தவர்களுக்கு ரெண்டு நோக்கத்துக்கு கடமை, நோன்பு வைக்காதவர்களுக்கு சார்பாக ஒரு நோக்கத்துல கடமை. ரெண்டு காரணம் சொல்றாங்க. ஒண்ணு, அன்றைய தினம் ஏழைகள் தேவையற்றவர்களாக இருக்க வேண்டும், அன்றைய தினம் ஒருத்தன் கையேந்த கூடாது என்றது ஒரு நோக்கம். நோன்புக்கு பரிகாரமாக இருப்பது ஒரு நோக்கம். இப்ப நோன்பு வைத்தவர்களுக்கு ரெண்டு நன்மை கிடைக்கும். நோன்பு வைக்காதவர்களுக்கு ஒரு ஏழைக்கு அன்றைய தினம் பசி இல்லாம ஆக்கணும்னு ஒரு நன்மை கிடைக்கும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குழந்தை வரைக்கும் கொடுக்கணும், முதியவர்கள் வரைக்கும் கொடுக்கணும். நம்முடைய பராமரிப்புல நம்ம கஸ்டடியில தாய் தந்தை இருந்தால் நம்ம கொடுக்கணும், நம்ம அண்ணன் கஸ்டடியில இருந்தா அண்ணன் கொடுத்துக்குவாரு. உங்க பராமரிப்பின் கீழே யாரெல்லாம் இருக்கிறார்களோ அத்தனை பேருக்காகவும் 10 பேர் இருந்தா 400 ரூபாய் கொடுக்கணும். 8 பேர் உங்க ஃபேமிலி மெம்பர் இருந்தா 320 ரூபாய் கொடுக்கணும். ஒவ்வொரு நபருக்கு 40 ரூபாய் என்ற கணக்கு பிரகாரம் இந்த சதக்கத்துல் ஃபித்ரை வந்து கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறீங்க. இது யாரு கொடுக்கணும்னா ஏழைகளுக்கு கொடுக்கணும். இது கொடுக்கிற சரியான முறை என்னன்னு கேட்டா, நீங்களா கொடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, நீங்களா கொடுத்தாலும் உங்களுக்கு உரிமை இருக்கு, மார்க் ரீதியா யாரும் கட்டாயப்படுத்த இயலாது. ஆனால் நீங்களா கொடுக்கையில என்ன நடக்குதுன்னு கேட்டா, குறிப்பிட்ட சில பேர் வந்து வாங்கிட்டு போயிருவாங்க. யாசகம் கேட்கறவங்க அந்த வாசல்ல கேட்பாங்க, நீங்க கொடுத்துருவீங்க. அவருக்கு நீங்கள் அவருக்கு தான் கொடுப்பீங்க, நான் அவருக்கு தான் கொடுப்பேன், இவர் அவருக்கு தான் கொடுப்பாரு. வெக்கத்தை விட்டு கேட்கறவனு கொடுத்துட்டு போயிருவீங்க. அதே நேரத்துல கேட்க வெக்கப்பட்டுக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய மக்கள் ஆயிரக்கணக்கில் உள்ளுக்குள்ள இருக்கிறாங்க. வெளியே சொல்ல மாட்டாங்க. நம்மளா தேடி போய் கொடுத்தா வாங்கிக்கிருவாங்க, இல்லைன்னா அவங்க கேட்டு வாங்க மாட்டாங்க. கேட்டு வாங்குறவர்களுக்கு தான் நீங்களா கொடுத்தா கொடுப்பீங்க. அப்ப அந்த மாதிரி அவரவர் கொடுக்காம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு ஏற்பாடு நடந்துச்சு. ஜக்காத் எப்படி வசூலித்து கொடுத்தார்களோ அது மாதிரி சதக்கத்துல் ஃபித்ரையும் வசூலித்து அதை நிர்வகிக்கிற பொறுப்புக்கு மேனேஜர் அபூ ஹுரைராவை போட்டு எல்லா சதக்கத்துல் ஃபித்ரும் வந்து குவிஞ்சிரும். ஒன்னா சேர்ந்த பிறகு அது யார் யாருக்கு தேவைன்னு தேடிக்கிட்டு போய் அப்படி விநியோகம் பண்ணி இருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல. அதான் சரியான முறை. கவர்மெண்ட் இருந்தா கட்டாயப்படுத்தி செஞ்சு போட முடியும். இப்ப கவர்மெண்ட் இல்லைங்கிற பட்சத்துல நம்ம இது செய்யலாம். இது வந்து ஒரு நாள் யார் எல்லாரும் கொடுக்கக்கூடியதான். இன்னையில இருந்து நீங்க பெருநா அன்னைக்கு தான் கொடுக்கணும்னு கிடையாது. ஆனால் பெருநா தொழுகைக்கு முந்தி கண்டிப்பா கொடுத்துடணும். லாஸ்ட் டைம் என்னட்டா பெருநா தொழுகை. பெருநா தொழுகைக்கு பிந்தி கொடுத்தால் செல்லாது. நீங்க கொடுக்கறதா இருந்தா பெருநா தொழுகைக்கு செல்வதற்கு முன்னாடி நெஞ்சிருன்னு கொடுத்து தீர வேண்டும். அப்ப இன்னைக்கு கொடுக்கலாம், நாளைக்கு கொடுக்கலாம், நாளை கழிச்சு கொடுக்கலாம், பெருநா அன்னைக்கு காலையில கொடுக்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு 3 டைம் இருக்குது, கொடுக்கலாம் பெருநாள் தொழுகைக்குள்ள. ஆனாலும் இன்றைய யுகத்துல வந்து கடைகள்ல பொருள் வாங்கணும். நான் பெருநா அன்னைக்கு தான் காலையில கொடுப்பேன், வாங்கிட்டு அன்னைக்கு பூரா கடை அடிச்சுட்டு போயிருவாங்க எல்லாரும். என்னத்தை வாங்கி அந்த ஏழை என்ன செய்யும்? ஏழைகளுக்கு உரியது வேணும்னா முன்னாடியே திட்டமிட வேண்டிய காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முன்னாடியே பட்ஜெட் போடணும். கிடைக்குமா கிடைக்காது நம்ம பதறிக்கிட்டு 3 நாள் என்ன ஆகும்னு நினைச்சிட்டு இருக்க கூடாது. அப்ப 3 நாளைக்கு முந்தைய அவங்க கையில கிடைச்சிருச்சுன்னு சொன்னா பெருநாளை பத்தி கவலை இல்லை, எப்படியும் அத்தவமா நம்மளும் வாழ்க்கை நடத்துறோம்னு நினைக்குவாங்க. அந்த மாதிரி ஏழைகள் லிஸ்டையும் நீங்க வந்து இந்த தமுமுகவுல இருந்து என்ன செய்யறாங்க, ஜகத்துல் ஃபித்ரை வசூல் பண்ணி ஏழைகளுக்கு கொடுக்கிறோம். போன வருஷம் மட்டும் 6 லட்சம் ரூபாய்க்கு மேல கலெக்ஷன் பண்ணி இணைஞ்சிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கு விநியோகம் பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக செஞ்சிருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் உங்கள் பகுதியில கொண்டாந்து கொடுக்கலாம். உங்க பகுதியில ஏழைகள் லிஸ்டையுமே கொடுத்துடலாம். அந்த கூட்டு முறை உண்டாக வேண்டும். நீங்க அரிசியும் கொண்டாந்து கொடுங்க, இன்னும் நாரு எங்களுக்கு தெரிஞ்ச ஏழைகள் இருக்காங்கன்னு சேர்த்து கொடுங்க. நீங்க கொடுக்காம இங்க இருந்து கொடுக்கட்டும். ஒரு பொதுவான முறையில தேடி போய் கொடுப்போம். வெறுமனே அரிசியை கொடுக்காம என்ன செய்வோம்? ஒரு மனிதன் அந்த பெருநாளைக்கு நம்ம பெருநாளுங்க சந்தோஷம் உள்ளதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சந்தோஷம். அந்த காலத்துல அவங்களுக்கு வேற சந்தோஷம், அரபு நாட்டுல உள்ளவங்களுக்கு. நமக்கு என்ன சந்தோஷம்? பெருநாள்ல ஒரு பிரியாணி இருக்கணும். அது அப்படித்தானே சந்தோஷமா போச்சு. பெருநாள் அன்னைக்கு வந்து பருப்பு சாம்பார் வச்சா நமக்கு சந்தோஷமா இருக்காது. அந்த காலத்து மக்களுக்கு பேரிச்சம்பழம் தின்றவங்களுக்கு சாதாரண ரொட்டியே பெருநாளா இருக்கும். அப்படி நம்ம பார்க்க கூடாது. நம்மள மாதிரி அவன் கவலைப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, சங்கடப்படக்கூடாது நினைச்சீர்களே. ஆனால் இன்றைய காலத்துல நீங்க எப்படி சாப்பிடுறீங்களோ அப்படி அவன் சாப்பிடணும். அப்ப அது மாதிரி வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் அரிசி கொடுக்கணும், அல்லது கொஞ்சம் ரூபாயை கொடுக்கணும், கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் கறி, இதுகெல்லாம் வாங்க எவ்வளவு இருக்கு அப்படி கொடுக்கணும். இந்தாங்க 5 ரூபா வச்சுக்கிறீங்க இருக்கிறா. இப்படி 10 பேருக்கு வாங்கி செய்யக்கூடாது. மொத்தமா போய் உங்க குடும்பத்துல எத்தனை மெம்பர், இது இவ்வளவு நம்ம வீட்டுல இருந்து எவ்வளவு வரும் நம்ம கணக்கு பண்ணணும். இத்தனை பேருக்கு நம்ம வீட்டுல பெருநாளைக்கு நம்ம எவ்வளவு செலவு பண்றோம் நடுத்தரமா, பணக்கார விட்டு விட்டுறணும். ஒரு நடுத்தர ஒரு குடும்பத்துல என்ன செலவு பண்ணுவான்னு பார்த்து ஒரு 300 ரூபா வருமா, 300 ரூபா பெருநாள் சந்தோஷமா கொண்டாடுங்க, கறி வாங்க, பிரியாணி வாங்க, எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தால் தான் பெருநாள் வந்து அர்த்தமுள்ள பெருநாளா இருக்கும். செஞ்ச நோம்புல உள்ள தப்புகளுக்கு பிராயசித்தமா ஆகும். முழு நோம்பா கிடைக்கும் பரிசு, அரைகுறையா கிடைக்காது. அப்ப முழு நோம்புக்கு நம்ம பெற்றுக்கொள்ள நினைச்சீங்கன்னு சொன்னா இங்கேயே கொடுத்து ரசீதை எல்லாம் கணக்கு வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய அலுவலகத்திலேயே நீங்கள் ஒவ்வொரு தலைக்கு 40 ரூபா கணக்கு பண்ணி உங்க வீட்டுல எத்தனை மெம்பர்ஸ் இருக்கிறாங்களோ, சில பேர் 50 ரூபா கொடுத்திருக்கிறாங்க. கணக்கு பார்க்காத நேரத்துல 50 ரூபா கொடுத்திருக்கலாம், ரசீது வாங்கிட்டீங்க, அது ஒண்ணும் செய்யலாது. அந்த 10 ரூபாயும் சேர்த்தா உங்களுக்கு கொடுத்துருவோம். கூட கொடுத்தவங்க நினைஞ்சிருங்க, தர்மமா நினைச்சிட்டு போங்க. 40 ரூபா கடமை ஆகிக்கிட்டு மேற்கொண்டு 10 ரூபா சில பேர் 50 ரூபா கொடுத்து ரசீது வாங்கியிருக்கிறாங்க. ரசீது போட்டாச்சு, அதை பித்தரா கணக்குல சேர்த்துருவோம், ஏழைகளுக்கு போயிட்டு போதும். உங்க காசு 40 ரூபா, 40 தான் கணக்குன்னு இல்ல, 500 ரூபா கூட கொடுத்துட்டு போங்க, ரசீது வாங்கிட்டு போங்க. அதாவது நான் குறைஞ்சது சொல்றேன், பெருநாள் அன்னைக்கு நம்மளை கொண்டு இன்னொரு 25 பேர் கூட நல்லா தின்ட்டு போறாங்க, இந்தாங்க 5000 ரூபா வச்சுக்கிறீங்கனாலும் அதை வாங்கி பண்ணி வச்சிருவாங்க. இந்த பித்ராவுக்கு கொடுக்கிற காசு எக்காரணம் கொண்டும் வேற கரண்ட் பில் கட்டுறதுக்கோ இந்த லைட்டுக்கோ இந்த மைக்குக்கோ வேற எதுவும் செலவு பண்ண மாட்டாங்க. நோட்டீஸ் அடிக்கிறதுக்கோ அது கண்டிப்பாக முடியாது, செய்யப்படாது. நீங்க பித்ரான்னு சொல்லி நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் சரி, அந்த ஒரு வகைக்கு மட்டும்தான் விநியோகிக்கப்படும் என்ற கேரண்டி உங்களுக்கு தரோம். இன்ஷா.